ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான், நீ கேப் வேணும் நீ கேப் வேணும் அப்படின்னு. அது ரொம்ப நாளாகவே அவன் கேட்டுகிட்டு இருந்தான். சரி ஆர்டர் போட்டு வாங்கலாம், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். லோக்கல் ஷாப்பில் அவைலபிள் கிடையாது. ஸோ அதனால் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டு ஒரு வழியாக வந்து சேர்ந்துருச்சு. உடனே எப்படி போடணும் எப்படி போடணும், போட்டு விடுங்க போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் தாங்க முடியல, எல்லாத்தையும் போட்டுக்கிட்டாரு. நல்லா ஜாலியாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you mummy அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அது கூடவே சேர்த்து நான் வந்து இன்னொரு பொருள் சேர்த்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சர்ப்ரைஸுன்னு சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் வந்துட்டு அவனுக்கு என்னன்னு தெரியாது. அந்த பாக்ஸ் பார்த்து கூட நமக்கு தெரியும், அது கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் அவனால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறமே பார்த்தீங்கன்னா டோரிமான் போட்ட ஒரு ஸ்டடி டேபிள் வாங்கி கொடுத்துருந்தேன். அதுவும் ஆர்டர் போட்டேன். அதுவும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுவும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு.